நாம் இன்று சிவன் இரவு விழாவை ஒட்டி kayathar பாண்டியர்களின் மூன்று பழமையான சிவாலயங்களை பார்க்க போயிருந்தோம். இது குருமலையில் காணப்படுகின்றது. கோவில்பட்டியிலிருந்து kadambur செல்லும் வழியில் இருக்கின்றது. இந்த கோவிலில் ஏராளமான மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. மிக அபூர்வமான மீன் சின்னங்களும் இங்கு இருக்கின்றன. அதை பற்றி ஏற்கனவே பதிவு வெளியிடப்பட்டுள்ள, பார்த்துக் கொள்ளுங்கள். இது kadambur சிவன் கோவில், அதாவது ஜமீன் சிவன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இந்த கோவிலிலும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கோவில் தான் முக்கியமா கல்வெட்டு காணப்படுது. அதாவது கருவறையின் மூன்று பக்கங்களிலும் பின்புறத்திலும் இரண்டு இரண்டு பக்கத்திலுமே கல்வெட்டுகள் ஏராளமாக இருக்கின்றன. மூன்று பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் அதில் காணப்படுகின்றன. இந்த சிவன் கோவில்களை பற்றி ஏற்கனவே விரிவான பதிவு நமது வலையொலி காட்சியில் பதிவிடப்பட்டுள்ளது. பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அது முழு செய்தியும் அதில் நான் சொல்லியிருக்கேன். இந்த கல்வெட்டு எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத இப்ப நான் கா காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த கோவிலுடைய முன்பக்க வாசல் உள்ள கோயில் பல இடங்களிலும் அதை தூண்லாம் இடிஞ்சு போகிற மாதிரி இருக்கு. பைப்லாம் வச்சு சப்போர்ட் வச்சிருக்காங்க. ஆனா ஜமீனுடைய கட்டுப்பாட்டுல இருக்க கோயில் ஓரளவு பராமரிக்கலாம். ஏன் இப்படி கைவிட்டாங்கன்னு தெரியல. சில காரணங்களால் முன்பு கைவிடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இது பஜாரில் உள்ள சிவன் கோவில், kadamburல இருக்கு. இந்த கோவிலிலும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இதை பற்றியும் நான் வெளியிட வெளியிட்டுள்ளேன். பார்த்தா பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த கோவில் இருக்க கோயிலே மிகப்பெரிய அளவுல இருக்கு. இந்த மூன்று கோவில்களிலுமே அதாவது சிவன் இரவு விழாவானது நன்றான முறையில், அதாவது நல்ல முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த எல்லா கோயில்களை பற்றியும் நான் முழு பதிவு வெளியிட்டுள்ள, அதை பத்தி தகவல்களையும் வெளியிட்டு இருக்கேன். போய் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. இது kadambur காப்புலிங்கம்பட்டி மந்திரமூர்த்தி கோவில், இருபத்தி ஓரு பந்தி மந்திரமூர்த்தி என்று அழைப்பார்கள். இதன் பின்பகுதியில் தான், அதாவது இதற்கு வடக்கு பகுதியில் தான் முன்பு, அதாவது kadambur பாண்டியர்களின், அதாவது அந்த பகுதியில் இருந்த பாண்டிய மன்னர்களின் கோட்டைகளும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதை பற்றியும் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நான் பழனிக்குமார் மாடசாமி. மிக்க நன்றி.